வணக்கம். இன்றைய MinKaithadi சேனலில் நீங்கள் தெரிந்து கொள்ளப் போவது அட்சய திருதியை பற்றி. அட்சய திருதியை தங்கம் வெள்ளி தான் அன்று வாங்கணும்னு இல்லைங்க, இந்த அஞ்சு பொருளை கூட வாங்கலாம். அட்சய திருதியை நெருங்கி வருகிறது. உலகெங்கிலும் உள்ள இந்துக்கள் கொண்டாடும் மிகவும் புனிதமான நாட்களில் அட்சய திருதியையும் ஒன்று. அட்சய திருதியை அன்று தங்கம் வாங்குவது அதிர்ஷ்டம், செல்வ செழிப்பு போன்றவற்றை கொண்டு வரும் என்பது நீண்ட காலமாக இருந்து வரும் நம்பிக்கை. அட்சயம் என்ற வார்த்தைக்கு ஒருபோதும் குறையாதது என்பது பொருள். இந்த நாளில் எந்த செயலை துவங்கினாலும் அது என்றென்றும் நன்மை தரும் என்ற காரணத்தினால் புது தொழில் தொடங்குவது, வீடு கட்டுவது என அனைத்துக்கும் ஏற்ற நாளாகவும், அதோடு அன்றைய தினம் தொடங்கப்படும் அனைத்தும் முடிவில்லாமல் தொடர்ந்து நிலைக்கும் என்றும் நம்பப்படுகிறது. அதனால்தான் அட்சய திருதியை போன்ற மங்களகரமான நாட்களில் மக்கள் தங்கம் அல்லது வெள்ளி நகைகளை வாங்குகின்றனர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அட்சய திருதியை எப்பொழுது கொண்டாடப்படுகிறது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஏப்ரல் முப்பதாம் தேதி அட்சய திருதியை கொண்டாடப்படுகிறது. பொதுவாக ஏப்ரல் மற்றும் மே மாதங்களுக்கு இடையில்தான் இந்த நன்னாள் வரும். திரிக் பஞ்சாங்கத்தின்படி அட்சய திருதியை புதன்கிழமை அன்று வருகிறது. அட்சய திருதியை பூஜை செய்வதற்கான நல்ல நேரம் ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை ஐந்து முப்பத்தி ஒன்று மணி அளவில் தொடங்கி ஏப்ரல் முப்பதாம் தேதி மதியம் ரெண்டு பன்னெண்டு மணி வரை இருக்கிறது. அட்சய திருதியை தினத்தன்று அதிகம் வாங்கப்படும் பொருட்களில் ஒன்று தங்கம். தங்க நாணயமாக இருந்தாலும் சரி அல்லது சிறிய ஆபரணமாக இருந்தாலும் சரி, இந்த நன்னாளில் தங்கத்தை வீட்டிற்கு கொண்டு வருவது புனிதமாக கருதப்படுகிறது. ஆனால் எல்லோராலும் அன்றைய தினம் தங்கம் வாங்க முடியாது. இதனால் நீங்கள் வேறு சில பொருட்கள் வாங்குவது குறித்தும் பரிசீலிக்கலாம். அட்சய திருதியை அன்று கீழ்காணும் பொருட்களை வாங்குவதும் செல்வ செழிப்பை உண்டாக்கும் என நம்பப்படுகிறது. வெள்ளி தங்கத்தை போலவே மக்கள் அட்சய திருதியை அன்று வெள்ளி நகையையும் வாங்கலாம். சில குடும்பங்களில் தங்கத்திற்கு பதிலாக வெள்ளியை வாங்குவார்கள். ஏனெனில் அது மகாலட்சுமிக்கு நெருக்கமான ஒன்றாக கருதப்படுகிறது. அட்சய திருதியை அன்று வெள்ளி வாங்குவது வாழ்க்கையில் சமநிலையை கொண்டு வரும் என்று கருதப்படுகிறது. மண்பானைகள். அட்சய திருதியை அன்று மக்கள் வாங்கக்கூடிய மற்றொரு பொருள் மண்பானைகள். தங்கம், வெள்ளி அல்லது விலை உயர்ந்த பொருட்களை வாங்க முடியாதவர்கள் கோடை மாதங்களில் பயன்படுத்தும் விதமாக மண்பானையை வாங்கலாம். மண்பானையை மண்ணை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. இது பூமாதேவியின் மற்றொரு வடிவமாக கருதப்படுகிறது. இதனால் அவருடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிட்டும் என்பது நம்பிக்கை. துளசி செடி. உலகம் முழுவதும் உள்ள இந்துக்கள் துளசி செடியை தெய்வமாக வழிபடுகின்றனர். இது மகாலட்சுமியின் மற்றொரு வடிவம் என்றும், வீட்டில் துளசி செடி இருந்தால் வீட்டில் உள்ளவர்கள் ஆரோக்கியத்துடன் இருப்பார்கள் என்றும் நம்பப்படுகிறது. எனவே அட்சய திருதியை நாளில் வீட்டிற்கு துளசி செடியை கொண்டு வர மகாலட்சுமியின் ஆசீர்வாதம் ஏற்படும். பருத்தி. அட்சய திருதியை அன்று மக்கள் வாங்கும் மற்றொரு பொருள் பருத்தி. பருத்தி வாங்குவது செல்வ செழிப்பை கொண்டு வருமா?
என்று உங்களுக்கு தோன்றலாம். ஆனால் இந்த நாளில் பருத்தியை வாங்குவதற்கு சில காரணங்கள் உள்ளன. தினசரி பிரார்த்தனையை கவனித்து பாருங்கள். அதில் பயன்படுத்தப்படும் விளக்குகள் போன்றவற்றில் திரி பயன்படுத்தப்படும். விளக்குகளுக்கு திரி தயாரிக்க பருத்தி தான் பயன்படுகிறது. எனவே இந்துக்களின் வழிபாட்டில் மிக முக்கியமான பொருட்களில் பருத்தியும் ஒன்று. எப்படி விளக்குகள் இருளை நீக்கி ஒளிரச் செய்கிறதோ அதே போல நம் வாழ்க்கையில் ஒளி பிறக்கவும் பருத்தி வாங்குவது நல்லது என்பது நம்பிக்கை. கல் உப்பு. அட்சய திருதியை அன்று கல் உப்பு வாங்கலாம். கல் உப்பு ஒரு கிளீனிங் ஏஜென்ட் ஆக பயன்படுத்தப்படுகிறது. கல் உப்பு எதிர்மறையான எண்ணங்களை நீக்கி நன்மைகளை கொண்டு வரும். வாஸ்து மற்றும் ஆயுர்வேதத்தில் கல் உப்பு தீயவற்றை எடுத்துக்கொண்டு நன்மையை வழங்கும் என்று கூறப்பட்டுள்ளது. அட்சய திருதியை அன்று மக்கள் தங்கள் வாழ்க்கையில் தீயவற்றை நீக்க கல் உப்பை வாங்கலாம். இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. மஞ்சுளா யுகேஷ்.